எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே சிக்கனாங்குப்பம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஊர்ல ஊர்கோயில் திருவிழா வந்து நடந்திருக்கு. அந்த திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து வன்னியர் சமூகத்தால வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியில மறுமலர்ச்சி படத்துல ஒரு பாடல் வந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கு. அதை ஒட்டுமொத்தமாக வந்து காவல்துறை வந்து இது சாதிய ரீதியிலான பிரச்சனையை உண்டாக்கும், இது இந்த பாடலே வந்து ஒளிபரப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவத்தை பண்ணி முழுவதுமாக ஆடல் பாடல் நிகழ்ச்சியை அங்க தடை செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தின் பால் வந்து அந்த ஊர் இளைஞர்கள், அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து காவல்துறையோட வந்து பல வாக்குவாதங்கள் வந்து நடந்திருக்கு. அந்த வாக்குவாதங்கள் எல்லாம் வந்து பல நியூஸ் மீடியாவுக்கு வந்து போனதுனால அந்த செய்தி வந்து ஒட்டுமொத்தமாக இணையத்துல இன்னைக்கு காலையிலிருந்து மிகப்பெரியதாக பலரால வந்து பேசப்பட்டு இருக்கு. அந்த சம்பவத்தை தான் நாமளும் வந்து சில கேள்விகளை முன்வைக்க தான் வந்திருக்கோம். குறிப்பா அங்க நடந்த சம்பவத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்துருங்க. பிற்பாடு நம்ம நமக்கு இருக்கிற கேள்விகளை காவல்துறையை நோக்கி சில விஷயங்களை வைக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே சினிமா பாடல் சாதியை ஊக்குவிப்பது போல் இருப்பதாக கூறி நடன கச்சேரியை போலீசார் பாதியில் நிறுத்தினர். சிக்கனாங்குப்பம் கிராமத்தில் ஊர் திருவிழாவை முன்னிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அப்போது ஒரு பாடல் சாதியை ஊக்குவிப்பது போல் இருந்ததாக கூறி போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் மற்றும் இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அதாவது ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி, அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியில மறுமலர்ச்சி படத்துல ராசு படையாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும். அந்த பாடலை வந்து ஒளிபரப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து அங்க மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடை விதிச்சிருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சினிமாவுக்குன்னு வந்து கவர்மெண்டே தணிக்கை துறை வச்சிருக்கு. அந்த தணிக்கை துறையால இந்த பாடல் வந்து ஒளிபரப்பு செய்யப்படலாம் அப்படின்ற எல்லா விஷயமும் சொல்லப்பட்டு பை லா இது எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையுமே ஒளிபரப்பு செய்யலாம் அப்படின்ற விஷயத்தோட வந்த ஒரு பாடலை நீங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யலாம்? அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாதியத்தை வந்து ஊக்குவிச்சிரும்? புரியல எங்களுக்கு. வன்னியர்கள் வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அது சாதியத்தை ஊக்குவிச்சிரும். சரி, அப்போ வன்னியர்கள் வந்து ஒன்று கூடக்கூடாதா? வன்னியர்கள் ஒன்று கூடி வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் பண்ணக்கூடாதா? வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி வைக்கக்கூடாதா? சொல்லுங்க. இந்த சமூகத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன எழுச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே செய்யக்கூடாதா? ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு மட்டுமே வைக்கிறீங்க?
இப்ப நடந்த வந்து பாத்தீங்கன்னா மே பதினொன்னு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடந்தது. திமுக அரசாங்கம் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை அழகழிக்க முடியுமோ அந்த மாநாட்டு விஷயத்துல அவர்களும் செய்தார்கள். அவர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே இயங்குற காவல்துறையும் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சது அப்படின்னு எங்களால வெளிப்படையா பேச முடியும். நாங்கெல்லாம் அதெல்லாம் கடந்து தான் வந்துட்டு இருக்கோம். ஒரு ராச படையாட்சி அப்படின்ற ஒரு பாடல் கூட வந்து பாத்தீங்கன்னா இங்க வன்னியர் சமூகத்துக்கு ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியில வருஷத்துக்கு எப்பயாவது ஒரு முறை ஒரு ஆடல் பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா போடுறது கூட உரிமை கிடையாது அப்படின்னா அது சாதியத்தை ஊக்கி வச்சிடும் அப்படின்னா வன்னியர்கள் எங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சாதியை பார்க்கல. அந்த பாட்டை வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சாதிய ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் பாக்குறீங்கன்னா வன்னியர்களோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் மிகப்பெரிய சாதி வெறி ஊறி போயிருக்கு அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். சொல்லுங்க பார்க்கலாம், காவல்துறை எப்படி வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தடை செய்ய முடியும்? பை லா இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா ஒளிபரப்பு செய்யலாம். அப்புறம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தடுத்து நிறுத்துறீங்க? இது எப்படி சாதியத்தை ஊக்குவிச்சிரும்? சரிங்க, சாதியத்தை ஊக்குவிச்சிருன்னு சொல்றீங்கல்ல, எதுக்கு சாதி சான்றிதழ்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க அரசாங்கம் கொடுக்குது? எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது? இப்படி சாதி அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா சட்டத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் தடுத்து நிறுத்துங்க. காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்துங்க. சட்டம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் சொல்லுது, பொது இடத்துல பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க. ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை நிக்குமா? கிடையாது. சாமானிய மக்கள் வந்து ஏதாவது ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தி அங்க வந்து தந்தனா அவங்களுடைய ஊருக்கோ இல்ல அந்த இனத்துக்கான ஒரு எழுச்சியாக ஒரு பாடலை வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டாவோ, அந்த பாடல் மூலமாக அந்த இனம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று கூட்டிட்டாவோ, உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய சாதிய காழ்ப்புணர்ச்சியோட வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நிறுத்துறீங்க அப்படின்னா வன்னியர்களாகிய நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட இந்த அதிகாரம் இருந்தது அப்படின்னா, அதிகாரத்தை நோக்கி நாமெல்லாம் இருந்தோம் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நடக்குமா? நான் கேட்கிறேன், அந்த பகுதியில எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா திமுகவோ அதிமுகவோ மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு ஆட்சி பொறுப்புல இருக்கிற திமுக நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு ஃபேவரா ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்கீங்களா? ஒரு பாட்டு தானே, ஒரு சினிமா பாட்டு தானே, போட்டு போட்டுமே, ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டு தானே, அஞ்சு நிமிஷம் ஆடல் பாடல் தானே, இதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையை வந்து ஏற்பட்டுற போது? அப்போ இந்த பாடல் போட்டா பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா எவனாவது வந்து பார்த்தான் அப்படின்னா அவனை தான் நீங்க கண்ட்ரோல் பண்ணுமே ஒழிய இந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன நாங்க சொல்றது புரியுதுங்களா? எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா அராஜகம் இதெல்லாம். ஒரு சினிமா பாடல் ஒரு சமூகத்துடைய ஒரு சின்ன ஒரு எழுச்சி கூட வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்லுது அப்படின்னா வன்னியர்கள் நாமெல்லாம் எவ்வளவு உணர்வோட எவ்வளவு ஒற்றுமையோட வந்து பாத்தீங்கன்னா நம்மெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நமக்கான அரசியல் அதிகாரம் சரியா இல்லை அப்படின்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா சரியானவர்களை அரசியல் அதிகாரத்துக்கு அனுப்பல அப்படின்னா இப்படித்தான் நாம எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இழந்து நிற்கிறோம். வன்னியர்கள் கூடிட்டா மட்டும்தான் இங்க அனைவருக்குமே பிரச்சனை. வன்னியர்கள் சமூக எழுச்சியை பேசினா மட்டும்தான் இங்க இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை. வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் வச்சுட்டா மட்டும்தான் பிரச்சனை. அந்த ஆடல் பாடல்ல வன்னியர் சமூகத்துடைய பாடல்கள் வந்து ஒளிபரப்பு செஞ்சுட்டா அது சாதி ரீதியிலான பிரச்சனையை உருவாக்கிறோம். இப்படி வன்னியர்கள் செஞ்சா மட்டும்தான் இங்க எல்லாமே தடை. புரியுதுங்களா? மற்றவர்கள் எதை வேணாலும் செய்யலாம். வன்னியருடைய குலதெய்வ கோயிலை கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம உரிமையை விட்டு கொடுத்துடணும். எவன் வந்து என்ன கேட்கிறானோ அதை எல்லாத்தையுமே வன்னியர்கள் விட்டு கொடுத்துடணும். ஆனா வன்னியர்களுக்குன்னு எந்த உரிமையும் வந்து பார்த்தீங்கன்னா யா இங்க இருக்கவே கூடாது. வன்னியர்களுக்குன்னு எந்த உரிமையும் இருக்கக்கூடாது, வன்னியர்களுக்குன்னு எந்த சந்தோஷம் இருக்கக்கூடாது, வன்னியர்களுக்குன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? வன்னியர்கள் பண்ணா மட்டும்தான் இது பொது, இங்க இதை பண்ணக்கூடாது அதை செய்யக்கூடாது அப்படின்னு காவல்துறையும் இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை தான் செய்யறாங்க. புரியுதுங்களா? வன்னியர்கள் என்னைக்கு நாம புரிஞ்சுக்கிட்டு மான உணர்வோட, இன உணர்வோட, சமூக பொறுப்போட, சமூகத்தோட எழுச்சியோட நாம சரியான நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி அரசியல் அதிகாரத்துக்கு அனுப்ப போறோமோ அன்னைக்கு தான் அந்த சமூகம் விடிவு காலம் பெறும் அப்படின்றதையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் யோசிச்சுக்குங்க. புரியுதுங்களா? சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். முடிஞ்ச அந்த செய்தியை நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.